பிரபாவோட வாழ்க்கையை சீரழிச்சதுக்கு நான் உங்களை சும்மாவே விட மாட்டேன். என்ன கவருக்குள்ள போன் இருக்கு? கௌதம் எதுக்காக இதை பேக் பண்ணி கபோர்ட்ல வச்சிருக்கணும்? ஒருவேளை நடந்த பிரச்சனைக்கும் இதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குமோ?
ஏ ஐஸ்வர்யா,
ஆ ஆ ஆ ஒன்றும் இல்லை அத்தை, சும்மாதான் ரூமை க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்ன பண்ணிட்டு இருக்க? ம் ம் அப்படியே நீ கிளீன் பண்ணிட்டாலும் ஒழுங்கா இருந்த ரூமை இப்படி கலைச்சு போட்டுட்டு கேட்டா கிளீன் பண்ணிட்டு இருக்கேன்னு என்கிட்டயே சொல்ற. இத நான் நம்பணுமா? ஏய், உண்மைய சொல்லு, என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏ அத்தை, நான் என்ன பண்ணாலும் அது உங்களுக்கு தப்பா தான் தெரியுமா? நான் தான் க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்றேன்ல, பூச்சிங்க நிறைய இருக்கேன்னு தான் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்படி கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு சந்தேகமா இருந்தா நீங்களும் வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து மருந்து அடிப்போம்.
ஆ, எனக்கு இதெல்லாம் செட் ஆகாது, அலர்ஜி ஆகும், தலைவலி வரும். நீயே பண்ணு.
கரெக்டா வந்துட்டாங்க. ம் சரி, அது என்னன்னு அப்புறமா எடுத்து பார்ப்போம். நம்ம மேல ஏதோ சந்தேகம் வந்ததுனாலதான் இது அப்படியே நின்னுகிட்டு இருக்கு.